Punithargal கரை சேர்க்கும் கிளைகள்.
May இருபத்து ஆறு புனித பிலிப் நேரி. இன்றைய புனிதர் அறிவோம். இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
ஒன்று வறுமை.
மிகவும் வறுமையான நிலையில் தனது குடும்பத்தை வழிநடத்தியதால் தனது மகனை படிக்க வைக்காமல் வேலைக்கு அனுப்பினார்.
இரண்டு ஜெப மனிதர்.
தனது வேலை நேரங்களில் ஜெபிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். தன்னையே இறைவன் கையில் அழகிய மணிமாலையாக அளித்து ஜெப வாழ்வில் நிலைத்து அதில் நிறைவும் கண்டார்.
மூன்று ஒப்பற்ற செல்வம்.
தன்னுடைய கல்வி இறைவனின் பணிக்கு இடையூறாக இருக்கும் என்பதை எப்போது நினைத்தாரோ
அப்போது தனது படிப்பை நிறுத்தினார். தன்னிடமிருந்த பாட புத்தகங்களை எல்லாம் அவர் எரித்தார்.
நான்கு காட்சி.
ஜெபித்துக் கொண்டிருந்த போது அதிசயமான நிகழ்வு நிகழ்ந்தது. ஒளி உருண்டை ஒன்று இவருடைய வாய் வழி நுழைந்து இதயத்திற்குள் சென்று அமிழ்ந்தது போன்ற ஒரு நிகழ்வு. இந்த ஒரு நிகழ்வு இவருடைய வாழ்வில் மாற்றத்தையும் கடவுளுக்கு பணி செய்ய ஒரு புதிய உந்து சக்தியையும் கொடுத்தது.
ஐந்து இறைப்பணி.
அந்நேரமே அவர் மருத்துவமனைகளில் நோயினால் அவதிப்படுவோர், பிச்சைக்காரர்கள், பணக்காரர்கள் என எல்லோருக்கும் தனது சேவையை செய்தார். உரோமைக்கு திருப்பயணிகளாக வருபவர்களுக்கு அடிப்படை வசதி இல்லாததால் அவர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என எண்ணி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டில் ஓர் அமைப்பை ஏற்படுத்தினார்.
ஆறு குருத்துவம்.
மேலும் இறைவனின் அருள் பணியாளராக இருந்தால் இன்னும் தனது பணியை சிறப்பாக செய்யலாம் என்பதை அறிந்த பிலிப்பு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பயிற்சிகள் மேற்கொண்டு குருத்துவ பயிற்சிக்கு சென்றார். அருள் தந்தையாக திருநிலைப்படுத்தப்பட்டார்.
ஏழு இளைஞர்கள்.
இவர் எப்போதும் சராசரி குருவாக வாழ விரும்பவில்லை.
மாறாக சரித்திரம் படைக்கக்கூடிய குருவாக வாழ விரும்பினார்.
இவர் வழங்கும் ஒப்புரவு அனைத்து இளைஞர்களையும் ஆன்மீக வாழ்வு வாழ தூண்டியது. எப்போதும் இளைஞர்களை ஆன்மீக சார்ந்த நூல்களை வாசிக்கவும் கூடி ஜெபிக்கவும் கற்றுக் கொடுத்து இறை அருளை பெற செய்தார். நாட்கள் ஆக ஆக இளைஞர்கள் பலரும் சேர்ந்தார்கள்.
இளையோர்களை கவரும் காந்தமாக திகழ்ந்தார்.
எட்டு சவால்.
ஒரு மரம் என்றால் அதில் நல்ல கனியும் இருக்கும், கெட்ட கனியும் இருக்கும். அதுபோல இந்த அமைப்பில் பலரும் வந்து சேர்ந்தார்கள். இந்த அமைப்புக்கு பலரும் எதிர்ப்பினையும் தெரிவித்தார்கள். ஆக அத்தனை துன்பங்களையும் பிலிப்பு நேரி சந்தித்தார்.
வைகரையில் தாழ்ச்சியுடன் எழுப்பிய மன்றாட்டு.
புனித பிலிப்பு நேரியினுடைய அன்றாட ஜெபம் சற்று சுவாரஸ்யமானது. இறைவா, என்னை உமது அருள்கரம் கொண்டு வழிநடத்தும், இல்லை என்று சொன்னால் பிலிப்பு உம்மை காட்டி கொடுத்து விடுவான் என்று சொல்லி அவர் ஜெபிப்பாராம்.
பத்து. ஜெபிக்க.
எப்படி ஜெபிப்பது என கேட்டதற்கு பதிலளித்த பிலிப்பு, தாழ்ச்சியோடும் கீழ்ப்படிதலோடும் இருங்கள், அப்போது தூய ஆவியார் உங்களுக்கு கற்றுத்தருவார் என கூறுகின்றார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
இறைவனை அடைவதற்கு எது தடையாக இருக்கிறதோ அதை விட்டு விலக வேண்டும். தனது உயர்கல்வி தடைச்சுவராக இருப்பதை உணர்ந்த புனிதர் தொடர்ந்து உயர்கல்வியை பயில்வதை நிறுத்தினார். இரண்டு. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதைப் போன்று தந்தையின் சொல்லுக்கு கீழ்ப்படியும் பிள்ளையாக திகழ்ந்தார். நாமும் புனிதரின் வழியில் பெற்றோருக்கு கீழ்ப்படிவோம். மூன்று. இன்றைய இளைஞர்களுக்கு குருக்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய பயிற்சிகளை இன்றைய புனிதர் செய்து காட்டுகிறார். நான்கு. திறந்த மனம் கொண்டிருந்த புனிதரைப் போன்று திருச்சபை தலைவர்கள் திறந்த மனதுடன் அணுகும் மனநிலையை கொண்டிருப்பது வளர்ச்சிக்கு வித்திடும். ஐந்து. கடவுள் முன்னால் தாழ்த்தி ஜெபிக்கும் புனிதரைப் போன்று கடவுளின் பிரசன்னத்தின் முன்னால் நம்மையே தாழ்த்துவோர் ஆயக்காரனைப் போன்று ஆசீர் பெற்று திரும்பலாம்.